Delta Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா கொய்யா பழ சாகுபடி செய்வது எப்படி என்பதை தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிற இடம் பார்த்திங்கன்னா பண்ருட்டியிலேருந்து ராஜாபாளையம் அப்படிங்கிற கிராமத்தில் தான் இருக்குது. இது மெயின் ரோட்லேயே தான் இருக்கும். அங்கே உள்ள பழங்களை விளைய வச்ச பழங்களை சாலையோரங்களை விற்பனை செய்வாங்க. நீங்கள் சென்னை போன்ற பெருநகரங்களுக்கு செல்லும்போது பார்த்திங்கன்னா சாலையோரங்களை விற்பனை செய்வதை பார்க்கலாம். அங்கேயே நீங்கள் வந்து விலைக்கு வாங்கிட்டு போகலாம். எவ்வளோ வேணாலும் கையில் வந்து, அதாவது 2 கிலோ 3 கிலோ அப்படிங்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா குறைச்சலாகவே 50 ரூபாய்க்கு கொடுப்பாங்க. அது கொல்லையிலே அங்கேயே பறித்து கொடுக்குறதுனால ரொம்ப தாராளமாக கொடுப்பாங்க. அதனால் நிறைய கூட்டம் இறங்கி வாங்கிட்டு போகிறத நீங்கள் பார்க்கலாம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி கொய்யா சாகுபடி செய்கிறத பார்த்திங்கன்னா 90 வயதுக்கு மேற்பட்ட ஒரு வயதான பாட்டி வந்து 35 வருஷத்துக்கு மேலே அவங்களுடைய முழுமையாக அந்த விவசாய பணியில் ஈடுபடுத்தியிருக்காங்க. அவங்கள நாங்கள் நிறைய முறை சந்திச்சிருக்கோம். எப்போ பார்த்தாலும் அவங்க சிரிச்ச முகத்தோடு தான் அவங்க எல்லாருக்கும் கொய்யாப்பழம் கொடுப்பாங்க, நிறையாவும் கொடுப்பாங்க. அவங்கள்ட்ட தான் நீங்கள் நம்ம போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் போடுகின்ற இது போன்ற விவசாய பணிகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்தடைய பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஆ ஆ சரி. அம்மா வணக்கம்மா.
ஆ வணக்கம் ஐயா.
உங்கள் பேர் என்னம்மா? இது எந்த ஊருமா?
இதுவா பண்ருட்டிக்கு பக்கம் ராசாபாளையம்.
ம். ராஜாபாளையம்.
ராசாபாளையம்.
ஓகேம்மா. இந்த வந்து இந்த கொய்யா சாகுபடி வந்து எந்த பட்டம் எந்த காலத்தில் நடவு பண்ணுவீங்க?
ஆ ஆ
இந்த விதையை எப்படி நேர்த்தி பண்ணுவீங்க? எங்கே நேர்த்தி பண்ணி விதையை எடுப்பீங்க?
கன்று எல்லாம் எப்படி வேணுமோ போடலாங்க.
ம்.
கன்று வாங்கின்னு வந்து
எப்படி பண்ணுறதுக்கு முதல்ல எப்படி மண்ணை பக்குவப்படுத்துவீங்க?
மண் பக்குவம் படுத்துறோம்னாக்கா அதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் அப்படியே வாங்கி புதுசில் அப்படியே நட்டோம்.
ம்.
பள்ளம் போட்டு அப்படியே வச்சோம். இப்போ வந்து என்னன்றாங்க, அந்த செம்மண் அது வந்து பள்ளத்தில் தூவி விட்டு எருவு தூவி விட்டு அதில் வைக்கணும்.
ம்.
நீ நல்லா விளக்கமாக சொல்லு, இந்த பிள்ளைய சொல்ல சொல்லு.
ம். எருவு பண்ணிவிட்டு
அதில் கண்ணை வச்சு மண்ணை தள்ளி தண்ணி பாய்ச்சுவோம்.
ஓகேம்மா.
ஆமாம்.
எத்தனை நாள் பயிர் இது?
அது அப்போ வந்து 3 வருஷம் தூக்கிட்டேன்.
இல்லை, இப்போ எந்த மாதம்? பேரப்பிள்ளையோட பேரப்பிள்ளை தூக்கிட்டீங்க. ஆ.
வசதி இல்லை.
ம்.
ரோட்டு மேலே உக்காந்தா வகுத்துக்கு ஒன்றுக்கு யாருனா ஒரு கிரேடு எட்டுன்னு வராங்கன்னா வாங்கி அதை போக்குவோம்.
ம். ம். காலையிலேருந்து எத்தனை மணிக்கு வருவீங்க இங்கே?
காலையில் வருவேன் நான்.
எத்தனை மணி?
ஆமாம், எனக்கு வேலையே இல்லை.
ம்.
எழுந்திரிச்சி காலையில் வந்தால் யாருன்னா எடுத்து வந்தாங்கன்னா ஒரு கிரேடு வாங்கிக்குவேன். வாங்கி வச்சுக்குவேன். வேறு வழி.
ம்.
நெய்வேலியிலேருந்து பண்ணையிலேருந்து வரும் கன்று டாடா ஏசியில் நாங்கள் வாங்கி பள்ளம் போட்டு அதில் நட்டு நிர்வாகம் பண்ணுவோம்.
ம். இல்லை, இந்த கொய்யா எவ்வளோம்மா ஒரு கிலோ காய்?
50 ரூபா.
இந்த நிலத்தை வந்து நீங்கள் வந்து குத்தகை எடுத்து பண்ணுறீங்களா?
இல்லை ஐயா, அதெல்லாம் அப்போ எடுத்துருந்தோம்.
ம். ஆ.
இப்போல்லாம் ஒன்றும் நிர்வாகம் பண்ண முடியல.
ஆ.
அதனால தான் வாங்கி எங்கன்னா வாங்கி 4 கிலோ குறைக்கிறோம்.
இப்போ இந்த கொல்லையில் தான் வாங்குறீங்களா?
இந்த கொல்லையில் இருந்தாலும் வாங்கிக்குவோம். பக்கத்தில் இதை நெடுக்க பூரா கொல்லை வாங்கி.
ஆ. எத்தனை மாதம் காயுமா அது? எத்தனை மாதமாக அது ஒரு கொய்யாப்பழம் வந்து செடி வச்சிங்கன்னா எத்தனை மாதத்தில் காய்ப்பு வரும்?
6 மாதம் வருஷத்துல அது 3 வருஷம் இந்த காய்க்க 3 வருஷம் ஆகும் இந்த செடி வச்சோம்னா.
ஆ. ம்.
காய் 1 2 வச்சா கூட புட்டு போட்டுருவோம்.
ஆ.
இப்போ என்னன்னாக்கா வச்சா 6 மாதத்துல காய் காய்க்குது.
6 மாதத்தில் காய்.
அந்த மாதிரி தயாரிச்சுட்டாங்க.
ஆ.
நம்ம சும்மா வாங்கி விற்கிறோம்.
வயலாக பிடிச்சி பண்ணீங்கன்னா என்ன மாதிரியான எரு வச்சு பண்ணுவீங்களா அப்படி?
எல்லாம் நம்ம அதுக்கு இதுக்கு தீனி வைக்கிற மாதிரி தான் வைக்கணும்.
ஆ. உரம்?
அதுக்கு தீனிக்கு கொய்யா கண்ணுக்கு தனி தீனி வாங்கி வைக்கணும்.
ஆ. Okay okay. இது வந்து இப்போ லீசிக்கு மாதிரி எடுத்து பண்ணுவீங்களா?
குத்து எடுத்துக்குவோம்.
அதை எவ்வளோ குத்தகைக்கு ஒரு ஏக்கரு?
ஒரு ஏக்கர் அப்போ 50,000 50,000.
50,000 வருமானம் கிடைக்குமா? போதுமா?
அப்போல்லாம் நல்லா கிடைச்சிச்சுதான் ஐயா. இப்போ காய் ஒன்றும் சரியாக வைக்க மாட்டு.
ஆ.
அதில் குத்து எடுக்க கூட பயமாக இருக்குது.
இப்போ எங்கம்மா கொய்யாப்பழம் வாங்கினா நம்ம இது மாதிரி ஒரு 20 பாக்ஸு 30 பாக்ஸ் அப்படின்னு ஹோல்சேலாக
அது அப்படி வாங்கணுன்னாக்கா ஆந்திரா காய் வருதான்.
எங்கே வருது?
கேரளா காய்.
ம்.
அது எங்கே வருதுன்னு தெரியல. விழுப்புரம் மார்க்கெட்டுக்கு போட்டா இல்லை பண்ருட்டி மார்க்கெட்டுக்கு வருதான்னு தெரியல.
ம். இது வந்து இங்கே உள்ள இந்த குத்தோப்பில் பறித்த காய் தானா இல்லை இப்போ ஏரியா காய்?
இதெல்லாம் எங்கள் ஏரியா காய்.
ம்.
அது இந்த இது பெற்று இருக்கத்தான். ஒரு கவரில் ஒரு கவரில் போட்டு, ஒரு கவரில் ஒரு காய் போட்டால் 50 ரூபாயா.
அதுவா அந்த காயா? ம். உங்களுக்கு என்ன வயசுமா?
எனக்கு 80 வயசு ஆக போகுது ஐயா.
உங்கள் பேர் என்ன?
என் பேர் மாரிமுத்து, வள்ளலார் நகர்.
எந்த ஊர்? வள்ளலார் நகர். எத்தனை வருஷமாக இதை பண்ணிகிட்டு இருக்கீங்க? இந்த இது
நான் ஒரு 20 வருஷமாக செய்கிறேன் ஐயா. இது ஆமாம், ரோட்டு மேலே தான் உக்காந்துக்கிறேன்.
20 வருஷமாக அந்த கொய்யா ரோட்டு மேலே தான் உட்காந்துருக்கீங்க நீங்கள். ஆ. ஓகேம்மா.
வந்து விஜய், பண்ருட்டி மாவட்டம், கடலூர் மாவட்டம், பண்ருட்டி வட்டம்.
கொய்யாக்காய் வியாபாரி.
வந்து கொய்யா வந்து ஒரு வருஷத்தில், இந்த வருஷம் வச்சேன்னா அடுத்த வருஷம் தான் ஒரு வருஷம் பயிர், ஒரு வருஷத்து பயிர்.
ஒரு வருஷத்துல.
ஒரு வருஷத்தை கழித்து தான் அது காய் வைக்கிறது. அது வரைக்கும் சும்மா கீழ் மாசில் தான் வச்சுக்குவோம். கீழ் மாசில் வச்சுட்டு ஒரு வருஷம் கழித்து தான் காய் பறிக்கிறது. கண்ணை வளைச்சி கட்டுவோம். வளைச்சி கட்டி பாக்கெட் போட்டு ஒன்று ஒன்றா வளைச்சி கட்டி அதுக்கு மருந்து, எல்லாத்துக்குமே மருந்து ஒவ்வொன்றும் 6 மருந்து அடிக்கணும். அந்த காயை பறிக்கணும். பிஞ்சு வச்சதுலேருந்து பூ வைக்கிறதுலேருந்து பிஞ்சாகி காயாகி பறிக்கிற வரைக்கும் 6 மருந்து அடிக்கணும். 6 மருந்து அடித்தா தான் அதை காயாக நம்ம பறிக்க முடியும். ஒரு வருஷத்தை பயிர்.
அது வந்து 10 வருஷம் வரையும் இருக்கும். 10-12 வருஷம் வரைக்கும் நம்ம கண்ணை பராமரிக்கிறதை பொறுத்து இருக்குது. 10-12 வருஷம் வரைக்கும் வச்சுக்கலாம்.
மெட்ராஸ் வியாபாரி
கண்ணை நல்லபடி வச்சுருந்தா 12 வருஷம் வரைக்கும் கன்று இருக்கும். அதுக்கப்புறம் வெட்டிட்டு திரும்ப நட்டுக்கலாம்.
இந்த கண்ணெல்லாம் நேர்த்தியாக எங்கே வாங்குவீங்க? இதெல்லாம் உங்கள் பண்ணையிலேயே வாங்கிடுவீங்க?
பண்ணையிலேருந்து தான் வரும். பண்ணையிலேருந்து தான் வரும்.
ஆ.
இங்கே கொள்ளுக்காரங்கோட்டையில் இருக்குது.
இதில் வந்து ரகங்கள் இருக்கா இதுக்கு?
ரகங்கள் ரெட்டு இருக்குது, பிங்க்கு இருக்குது, ஆர்கே கிரேனு, லக்கோனா இருக்குது.
ம். ம்.
இது பேர் லக்கோனா, ரெட்டு, பிங்க்கு, நிறையா வலை கொய்யா, நிறையான ரகம் இருக்குது.
ம்.
கொய்யாவில் நிறையா இருக்குது, ஏகப்பட்ட ரகம் இருக்குது.
இல்லை, இந்த பகுதியில் வந்து எந்த வகையான கொய்யாவை சாகுபடி அதிகம்?
இந்த பகுதியில் வந்து லக்கோனா, ரெட்டு, ஆர்கே கிரேன், அவ்வளோதான்.
ஆ.
இந்த ரெண்டு வகையான கொய்யா தான் இருக்குது.
இந்த விவசாயத்தினால பாதிப்பு எதுவும் உங்களுக்கு?
பாதிப்பு எந்த பாதிப்பும் கிடையாது, லாபம் தான் வரும்.
லாபம்? ஆ, லாபம் தான்.
பராமரித்தா லாபம், அதுக்கேற்ற லாபம் இருக்குது.
பார்க்கணும், அதுவாக வராது.
அதுக்கேற்ற உரங்கள் கொடுக்கணும்.
உரங்கள் வந்து முற்றிலும் இயற்கை உரங்களை மட்டும் பண்ணுறீங்க?
இயற்கை உரங்களும் இருக்குது, இங்கே இந்த செயற்கை உரங்களும் இருக்குது.
ம். ம்.
மற்றபடி எருவு தான், மாட்டு சாணம் தான் அதிகமாக.
ஆ. மாட்டு சாணம் தான் அதிகமாக வருது.
மாட்டு சாணம் தான் அதிகமாக.
பூச்சிக்கொல்லி, பூச்சி தடுப்பு அது மாதிரி.
பூச்சி தடுப்புக்கெல்லாம் மருந்து தான், பண்ணையில் மருந்து வாங்கி அடிச்சுக்கணும்.
ஆ. இதை வந்து இப்போ இந்த சந்தைப்படுத்துறதுனா வந்து இவங்க எப்படி மொத்தமாக வந்து வியாபாரி உங்கள்கிட்ட இருந்து எடுத்துக்கிடுவாங்களா?
சந்தைப்படுத்துனா இல்லை, நாங்களே வண்டி வச்சுருக்குறோம் சொந்தமாக வண்டி வச்சு இங்கே இருக்கிறவங்க எல்லாத்தையும் கிரேடு போட்டு ஏற்றின்னு போய்ட்டு சென்னைக்கு ஏற்றிட்டு போவோம்.
ம். ம்.
கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு போயிடுவோம்.
கோயம்பேடு மார்க்கெட்.
கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு போய்டுவோம்.
ம்.
அங்கே போய்ட்டு அங்கே மொத்த வியாபாரிகிட்ட கொடுத்து இறக்கி விற்று அவங்க கமிஷன் கூலி எல்லாம் போக மீதி எங்கள் கைக்கு வரும்.
ம். சரி, இதை அப்போ வந்து மொத்தமாக உங்கள்கிட்ட எடுக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து நீங்கள் இங்கேருந்து வியாபாரி வந்து எடுத்துகிட்டு போவாங்களா, நீங்களே கொண்டு போயிடுவீங்களா?
நாங்களே கொண்டுட்டு போயிடுவோம்.
கொண்டு போயிடுவீங்க.
வியாபாரி இங்கே வரமாட்டாங்க.
இங்கே வர மாட்டாங்க.
இங்கே சில்லறை வியாபாரினா இந்த இங்கே கூடையில் விற்கிறவங்க அவங்க ஒரு கிரேடு 2 கிரேடு அப்படி தான் வாங்குவாங்க.
ம். ம்.
மொத்தமாக எடுத்து போனால் நாங்கள் வியாபாரிகிட்ட எடுத்துகிட்டு போயிடுவோம்.
வியாபாரத்துக்கு.
ஆமாம், வண்டி வச்சு நாங்களே சொந்தமாக வண்டி வச்சுக்கிறோம்.
டாட்டா ஏசி வண்டி வச்சிருக்கிறாங்க, நிறைய
ம்.
இங்கேருந்து எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி எத்தனை பேர் கொய்யாத்தோப்பு போட்டுக்கிறாங்களோ எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி
எடுத்துருவாங்க.
ம்.
ஏற்றின்னு சென்னைக்கு போயிடுவோம்.
வியாபாரி தான் அவரு.
ம்.
சென்னைக்கு போய்ட்டு அங்கே மொத்த வியாபாரிகிட்ட இறக்கிடுவோம்.
அப்படிங்களா?
ஆமாம்.
இப்போ சரி, உங்களோட ஃபோன் நம்பர் மட்டும் சொல்லுங்க. உங்கள் ஃபோன் நம்பர் பேர்?
ஃபோன் நம்பருங்களா? விஜய் என் பேர்.
ம்.
9500304198 என் ஃபோன் நம்பர்.
சரி.
எல்லாம் கத்தனா எப்படிமா பண்ண முடியும்?
காய் போட்டு.